ஐயா ராசா, என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க. எத்தனை வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லியிருந்தா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்களை நிப்பாட்டி வச்சிருப்பேன்ல. அந்த கோழி அடிச்சு, அந்த கெடா அடிச்சு, ஐயோ இருக்க கையும் வரல காலும் வரல. ஏன் அப்படி சொல்லாம வந்திருக்கீங்க? எனக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. என்னமா இழைச்ச போயிட்டீங்க பத்து வருஷத்துல, பார்த்த மாதிரியே இல்லைங்க. ஐயோ எனக்கு கையும் வரல. ஏன் அக்கா காமாட்சிக்கா என் வீட்டுக்கா
ஏய் நிறுத்து, என்ன பண்ணிட்டு இருக்க?
கொல்லப்புறம் போனேன் தண்ணி முண்டுட்டு.
என் சொந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நான் சொல்லிட்டு தான் வரணுமே?
அப்படி நான் சொல்லல.
உன் புருஷன் தானே நானு.
ஆமா,
ஆ, அதுக்கே சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு தான் இந்த மணிக்கு டயத்துக்கு வருவேன்னு சொல்லணுமே.
பத்து வருஷம் ஆச்சே. சொல்லியிருந்தா கறியும் மீனும் எது சமைச்சு வச்சிருப்பேன், பசங்களை வீட்டுல இருக்க வச்சிருப்பேன். அது
நல்லா நடிக்கிறடி, சிறப்பா நடிக்கிற.
ஏங்க அப்படி பேசுறீங்க?
அட உண்மையா புருஷன் மேல பாசம் இருக்க மாதிரி பக்காவா நடிக்கிற.
அப்படிலாம் பேசாத.
அதான் ஒரு நூறு ஆம்பளைய நம்பினாலும் நம்பலாம், ஒரு பொம்பளைய நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க பழமொழி.
ஏன் இப்படி வந்து வராம பேசுற?
அதை நல்லா உன் வாழ்க்கையில நிரூபிச்சுட்ட.
வந்து வராத ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆ இப்ப பூட்டிட்டு ஊட்ட பூட்டிட்டு எங்க போறதுக்காக ரெடியா இருக்கா?
நான் வயலுக்கு மருந்து வைக்க போனேன், தண்ணி அப்புறம் ஊட்டை எப்படி திறந்து போட்டு போ?
வயலுக்கு. அந்த வயலுக்கு தான் வயலுக்கு தானே மருந்து வைக்க போயிருக்கா?
வீட்டுல யாரு? ஆமா, ஏங்க அப்படி பேசுறீங்க?
எனக்கு வைக்கல. ஏண்டி பேசல, நீ என்ன பேச வைக்கிற.
நான் என்ன செஞ்சு இப்படி பேசுறீங்க?
பத்து வருஷம் ஒரு புருஷன் பாரின் போயிட்டா உன் இஷ்டத்துக்கு நீ நடந்துக்குவ.
நான் என்ன நடந்தேன்?
ஏய் அப்படியே அப்படியே செம்மையா நடிக்கிறடி. ஆஹ் உண்மையில உன் நடிப்பை வந்து அப்படியே புருஷன் என்ன மாதிரி புருஷன் அப்பாவி புருஷன் இந்த மாதிரிதான் ஃபாரின் போயிட்டு நல்லா நம்புறாங்க.
இப்படி எல்லாம் பேசாத.
ஆஹ் அனுப்புற பணத்தை நல்லா ஆக்கி தின்னுட்டு ஓத்தாக்காவுக்கு நல்லா சம்பாரிச்சு போட்டுட்டு நல்லா நாடகம் ஆடுற.
ஏன் அப்படி பேசுற?
ஆஹ் ஊர் உலகத்துல தெருவுல என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசுறாங்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு தெரியுமா?
நான் என்ன பண்றேன்?
ஆஹ் ஏண்டி இங்க என்ன நடக்குதுன்னு ஊருக்குள்ள நடக்குதுன்னு உனக்கு தெரியாது.
ஊருக்குள்ள என்ன நடந்தா எனக்கு என்ன ஐயா?
ஆ ஆ நீ நல்லா உத்தமின்னு இங்க பாராட்டுறானுங்க ஊர்ல. எனக்கு நான் போன் வருதா, அப்பப்ப வீடியோ கால் பண்ணி சொல்றானுங்க, போன் வருது. நீ என்னடி பண்ணிட்டு இருக்க, என்னடி பண்ணிட்டு இருக்க, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ ஒரு புருஷனுக்கு உண்மையா இருக்கணும். கல்யாணம் பண்ணா பத்து வருஷம் தான் இருபது வருஷம் பாறையில இருந்தாலும் உண்மையா இருக்கணும். நீலி கண்ணீர் வடிக்கிற, நீலி கண்ணீர் உன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறுதுறியே. நான் வந்து உயிரோட இருக்கிறதா இல்ல ஏதாவது பண்ணிக்கிறதா தெரியல, என் மானமே போகுது தெரியுமா?
அப்படியெல்லாம் என்னை பத்தி பேசாத, வாய் அழுக போயிடும்.
அப்படிலாம் ஏ தயவு செஞ்சு அழுவாரு. இது மாதிரி பொம்பளைங்க அழுது அழுதாண்டி நாடகம் போட்டு நல்லா நாட்டை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
யார் யா உனக்கு அப்படி சொன்னா?
ஆ யாரு சொன்னா?
யாரு சொன்னா?
யாரு சொல்லணும்? இங்க பார், இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது. புள்ளிகளை கூட்டிட்டு நீ கிளம்பு, கிளம்பு, வீட்டு விட்டு உன் துணி
நான் ஏன் போகணும்? எதுக்கு போகணும்?
எதுக்கு?
என்னதுக்கு போகணும்?
ஏன் எதுக்கு போகணும்? உண்மையா புருஷனுக்கு இல்லாத பொண்டாட்டி தேவை இல்ல.
நான் உண்மை இல்லைன்னு யார் உனக்கு சொன்ன?
யாரு சொல்லணும்? அந்த விளக்கம் மட்டும் சொல்லணுமா?
சொல்லு சொல்லியா?
அதெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டியவங்க சொல்லிட்டாங்க, எங்க குடும்பத்தால் தான் சொல்லிச்சு. நீ கிளம்பு.
என்ன வாத்தா சொன்னாளா?
ஆ ஆமா, அதெல்லாம் உனக்கு யார் சொன்னாலும் சொல்ல முடியாது.
உன் அக்கா சொன்னாளா இல்ல உன் அண்ணங்காரன் சொன்னானா?
நீ கிளம்பு பஸ் கண்ணு முன்னு.
யோ வேணாயா, நான் பேச ஆரம்பிச்சா உன் குடும்பத்தை பத்தி
ஏய் நான் நான் நல்ல விதமா உனக்கு வந்து போக சொல்றேன். வந்து என் கையை நீட்டுற மாதிரி வச்சுக்காத. நான் வந்து அப்படியே என் நெஞ்சே வெடிச்சிட மாட்டிருக்கு இதெல்லாம் கேட்டு கேட்டு.
நான் சொன்னாதாயா உனக்கு நெஞ்சு வெடிக்கும்.
ஏன் நீ என்ன சொல்ல போற?
நான் பேசுனா உனக்கு நெஞ்சு வெடிக்கும்.
நான் பேசுவான், நீ போ. உன் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சா.
யோ ஊரு உலகம் சொல்றதெல்லாம் நம்பாதையா. பத்து வருஷமா நீ இல்லைனாலும் இந்த ஒத்த வீட்டை விட்டு நான் எங்கேயாவது ஒரு நல்லதுக்கு போயிருப்பேன், நான் கெட்டதுக்கு போயிருப்பேன்.
ஏய் நான் நம்புறேன் நம்பலங்கிறது முக்கியம் இல்லடி. நாலு பேர் சொல்றதான நம்புற மாதிரி இருக்கியா?
நாலு பேர் யாரு அந்த நாலு பேரு? அப்படிலாம் என்னை பத்தி பேசுவையா. நீ கொடுத்த ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு ஒரு நல்லது கெட்டது கூட நான் போ
டேய் வேணாண்டி, என்னால தாங்க முடியலடி. தயவு செஞ்சு போடி, என்ன உன் கூட வாழ முடியாதுடி. போ, தயவு செஞ்சு கிளம்பு, இங்க இருக்க வேணாம் போ.
அப்படிலாம் சொல்லாத. நான் என்னையா பாவம் பண்ண, ஏன் இப்படியெல்லாம் என்ன பேசுற? பத்து வருஷம் கழிச்ச புருஷன் வந்தானு நான் சந்தோஷப்பட.
ஏ அவன் அவன் காரி துப்புறாண்டி. இப்படி அவனை கேவலமான பொண்டாட்டி வச்சு குடும்பம் பண்ற, நீ கஷ்டப்பட்டு பாறையில சம்பாதிக்கிற.
என்னையா கேவலமா இருக்கு. ஒரு தலை கூட செய்ய மாட்டேன், பூ கூட வச்சுக்க மாட்டேன். புருஷன் பாறையில இருக்கா, பூ போட்டுச்சு மினுக்கிறா பாரு சொல்லுவேன், அது கூட செய்ய மாட்டேன்.
ஐயோ ஏய்
என்ன பண்ணி ஏன் இப்படி பேசுறேன்?
ஏய் நீ யாரு கூட இருந்த போட்டோ கூட எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஐயோ
எப்படி நம்பாம இருக்க முடியும்? ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போயிருக்கீங்க, பார்க்குக்கு போயிருக்கீங்க, அப்பெல்லாம் என்ன சொல்லு?
ஐயோ, நான் பார்க்குக்கும் போகல, கோயிலுக்கும் நான் போனதுல என் சித்தப்பா பையன் தான் வந்திருந்த ஊர்ல இருந்து.
எந்த சித்தப்பா பையன் கல்யாணத்துக்கு அந்த சித்தப்பா பையன் வரலையா?
அவ அவ வேலையா இருந்தா வர முடியல.
அப்ப ஏன் இதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லடி.
ரெண்டு நாள் வந்தான்.
உன்னெல்லாம் நான் நம்ப முடியாதுடி. என் மனச ஊருக்காரங்க எல்லாம் மாத்தி வச்சுட்டாங்க, என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்க.
ஐயோ
உன்னை கெட்டவன்னு சொல்லி என்ன கொழுப்பி வச்சிருக்காங்க.
என் அண்ணன் தம்பி என் அண்ணன் தம்பி கூட வந்து அந்த வீட்டுல இருக்க கூடாதா? எப்பா என் தம்பி அவன் கோயிலுக்கு போலாம் வாக்கான்னு நான் சரி அன்னைக்கு ஒரு நாள் நிறைய போனேன்.
ஏ தயவு செஞ்சுங்க பாரு, நாங்க பாரு, நான் சொல்றதை கேளு.
பசங்க
புருஷன் இல்லாத ஒருத்தன் நம்ம இருக்கிறோம், ஊருக்கு போயிருக்கான் புருஷன், எவன் கூப்பிட்டாலும் வண்டியில ஏறி போயிருவியா நீனு?
ஐயோ பிள்ளைக்கு ஆசைப்பட்டுச்சு, தம்பி தானேன்னு பார்க்குக்கு போலான்னு போறான்.
ஏ இந்த காலத்துல அப்பா தம்பி சித்தப்பா போயிருப்பாங்க, எந்த பொம்பளையும் நம்ப கூடாது. ஒருத்தன் கூப்பிட்டாலும் புருஷனை தவிர புருஷன் கூட மட்டும்தான் வண்டியில போகணும். உடனே ஏறி ஜம்முன்னு உட்காந்து போயிடுறீங்க.
அதுக்கு அதுக்குன்னு அண்ணன் தம்பி கூடலாம் தப்பா பேசாதயா.
ஏ சும்மா இரு, என் வாழ்க்கை நீ தாண்டி வேஸ்ட் பண்ணிட்ட. நான் தாண்டி நான் தான் நான் தான் அழுகணும். எப்படி ஊரு உலகம் என்ன காரி துப்புது தெரியுமா?
ஐயோ
நான் என்ன பண்றது?
பத்து பத்து வருஷம் கழிச்சு புருஷன் வந்தாலே நான் சந்தோஷப்படவா?
பத்து வருஷம் கழிச்சு நீ எனக்கு தேவை இல்லடி, நான் வேற கல்யாணம் பண்ண போறேன்.
பத்து வருஷம் கழிச்சு
நீ புள்ளைங்களை கூட்டி ஊருக்கு கிளம்பு பஸ்ட், கிளம்பு பஸ்ட்.
பத்து வருஷம் கழிச்சு சந்தேகப்படுற புருஷன் வந்திருக்காரு அழுகவா? நான் எந்த தப்பும் பண்ணலையா?
என்ன தப்பு பண்ணல? நீ தப்பு பண்ணிட்டு இது பண்ற? ஏய் நீ கிளம்பு கிளம்பு.
பண்ணல நான் பண்ணல, நான் எந்த தப்பும் பண்ணல.
ஏய் நீ கிளம்புடி, என் வாழ்க்கை நான் இழந்துட்டு நான் நிக்கிறேன்.
ஊரு உலகம் ஊரு உலகம்னு சொல்லி சொல்லி என் வாழ்க்கையை தொலைக்கிறாரு. இந்த பாழா போன உலகத்துல பத்து வருஷம் பாரின் போன புருஷன் வரலன்னா ஏன்டா இப்படி பேசி என்னை கொலைய வைக்கிறீங்க?
பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பசங்க எல்லாம் படிக்க வைக்கணும்னு சொல்லி தானே நான் அனுப்பிச்சு விட்டேன்.
ஐயோ.